ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிறைய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா செம வைரலாக வந்து கமல் சாருக்கு இருந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனுடைய ஒரு சாராம்சம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் அவர்களுடைய ப்ராஜெக்ட் அது வந்து பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பெரிய பெரிய நடிகர்கள் அடுத்த இயக்குநர்கள் யார் அப்படின்ற அந்த தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பயங்கரமாக தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா தமிழில் லேட்டஸ்ட்டாக நல்ல ஹிட்டான படம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பேக்ட் உள்ள ஒரு படம், ஒரு கதையிலையும் சரி திரைக்கதையும் சரி பட்ஜெட்லேயும் சரி பெரிய பெரிய ஆட்கள் நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தோல்வியே தான் தழுவுகிறது. ஆனால் டிராகன், டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு சின்ன பட்ஜெட்டில் உருவாக்கக்கூடிய ஒரு படங்கள் எல்லாமே பயங்கரமாக சக்ஸஸ் பண்ணி 100 கோடி ரூபா அசால்ட் அடிக்குது அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது என்னடா அது அப்படின்ற ஒரு தடுமாற்றம் இருந்தாலும் நமக்கு என்ன அப்டேட்னு பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் வந்து குருதிப்புனல் பயங்கர ஃபேன் அந்த படத்துக்கு அவர். ஸோ அதில் வந்து கமல் சார் மற்றும் அர்ஜுன் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு கான்செப்டில் ஒரு கதையை கமல் சார் வந்து டெவலப் பண்ண சொல்லி அதை வந்து லோகேஷ் வந்து விக்ரம் மாதிரி டெவலப் பண்ணி அதில் ரஜினி சாரையும் கமல் சாரையும் நடிக்க வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்றது பாயிண்ட்டு. ஸோ குருதி புனல் அப்படின்றது தான் அவர் மைண்டில் வந்திருக்கு. அந்த படம் அப்படியே எடுக்க போகிறாங்களா, இந்த விக்ரம் வந்து அப்படியே எடுத்த மாதிரி குருதி புனல் வைக்க போகிறாங்களா, இல்லை கொஞ்சம் சேஞ்ச் ஆக போதா அப்படிங்கிறது பார்க்க தான் போகிறோம். ஆனால் பயங்கர ட்ரெண்டிங்கான டாப்பிக்கே வந்து பார்த்திங்கன்னா கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய அந்த திரைப்படம் தான் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ படம் பேர்லாம் முக்கியம் இல்லைங்க, எங்களுக்கு அடுத்த படம் அறிவிப்பு எப்போ அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சீக்கிரம் அறிவிப்பை விடுங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த படத்துக்கு குருதி புனல் அப்படின்றதான் ஓகே. KS 237 என்னாச்சு? ஏன்னா பிரபல வில்லன் நடிகர் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் பிரபல அதர் ஸ்டேட்லேருந்து ஒருத்தர் வந்து நடிக்கிறது அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட். இப்போ ரஜினி சாருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயிலர் படத்தில் சிவானா அவர்கள், அப்புறம் வந்து மோகன்லால்லாம் நடித்தாங்களா, அந்த மாதிரி ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு பிளேயர்ஸ் ஹீரோவாக இருக்கக்கூடியவங்க ஒரு இது வந்து கொடுத்தாங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி KS 237க்கு மொதல் பேசினது வந்து சிவானா அவர்கள், சிவராஜ் சிவகுமார் அவர்கள். ஸோ அவர் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஈவெண்ட் நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணி நான் கமல் சார் கூட ஒரு ஃப்ரேம் நடிக்கணுன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். KS 237ல் அன்பறிவு வந்து அவர் லாக் பண்ணியிருக்காங்க. அதுவும் சப்போர்ட்டிவ் ஹீரோவாக இல்லை வில்லனாக அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ அந்த படம் வந்து கண்டிப்பாக வந்துச்சுன்னா நல்ல ஒரு ரேஞ்ச் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா சிவானா அவர்களுடைய பார்வையே பயங்கரமாக இருக்கும். கமல் சார் ஃபேனும் கூட அப்படிங்கிறப்ப நடிப்பில் வந்து இமயம் தொடுவார் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் KS 237க்கு இப்போ என்ன நிலைமை?
ஒன்றுமே இல்லை. அதாவது அறிவிப்பு வேகமாக வந்த வண்ணம் இருக்கிறதே தவிர அந்த படம் எப்போ வரப்போகுது, என்ன ஜேர்னரில் இருக்குது, என்ன பாசிபிலிட்டியில் இருக்குது அப்படின்றதே வந்து இது வரைக்கும் துளியும் நமக்கு வந்து கன்சிடர் பண்ணப்படலை அப்படிங்கிறது பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் சிவராஜ் சிவகுமார் இருக்க மாதிரி தான் வந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படிங்கிறது தெரியல. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து இன்னொரு ஒரு கிராஸ் ஓவர் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி சங்கர் சார் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பிளான், அதாவது இந்தியன் 3ல சிவாஜியை வந்து உள்ளே கூப்பிட்டு வச்சு ஒரு கேமியோ மாதிரி பண்ணி அனுப்பிச்சிடலாம். ஸோ கமல் சாரையும் ரஜினி சாரையும் ஒன்றா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டிருக்காருன்ற மாதிரி ஒரு தவறான ரூமர் வந்து வந்துட்டு இருக்கு. அதாவது இந்தியன் 3ல கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாத்தாக்கு சப்போர்ட்டிவாக சிவாஜி அப்படின்றது வந்து வர பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய ஆட்கள், சரியா? அதே மாதிரி நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடுபவர்கள் அப்படிங்கிறது தான் வந்து கான்செப்ட். இவர் ஆஃபீஸ் ரூம்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி வச்சு குத்துவாப்பில் அப்படின்ற வந்து பேட்டர்ன். ஸோ அதை வந்து கொண்டு வந்துடலான்ற மாதிரி தான் ரஜினி சார்கிட்டையும் கமல் சார்கிட்டையும் இவர் வந்து அப்ரோச் பண்ணி இந்தியன் 3ல பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது ரஜினியும் வந்து லைக்காக்கு கிராட்டிடியூட் அதனால் நான் பண்ணுறேன்ற மாதிரிலாம் வந்து ஒரு ரூமர் வருது. அதெல்லாம் ஹைலி இம்பாசிபிள். நீங்கள் சும்மா யோசிச்சாலே அது தெரியும், அது வந்து ஒரு உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து மீடியாவில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்தியன் 3ல பாசிபிள் இல்லை. ஏன்னா இந்தியன் 3ல கமல் சார் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசிக்கிறாங்க. அதாவது கமல் சாருக்கு இந்த இரண்டு தோல்விகள் அப்படிங்கிறது கமல் சார் யாருங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன சொல்கிறது வெளியே வராமல் காட்டிடுச்சுன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்தியன் 2 ஓகே, ஒரு நல்ல ஒரு திரைப்படம், சங்கர் சாரோட இதுலேருந்து வரும்னு நினச்சோம். பட் அது வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளேல ஒரு இது சொதப்பதுனால எதுவும் பண்ண முடியல. தக் லைஃபும் வந்து நல்ல படம் தான். பட் ஆனால் அது வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃபேஸ்டு, ஏற்கனவே ப்ரெடிக்டபிள்னால அது சரியாக போகாதனால கமல் சார்னா யார், அவர் இந்த தமிழ் சினிமாவுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி படம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும்ல. அந்த ஒரு இம்பாக்ட் தான் வந்து கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். வெறும் கன் எடுத்துட்டு சுட்டுட்டு இந்த மாதிரிலாம் வந்து இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. We need a feel good movie from Kamal sir அப்படின்றது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து சிவகார்த்திகேயன் அவர்கள் மதராசி ஆடியோ லான்ச்சில் கமல் சார் வந்து இந்தியாவிலே வேறு யாரும் ட்ரை பண்ண முடியாது அவரை மாதிரி, ஏன்னா அவர் ஒருத்தர் தான் ட்ரை பண்ணுறாரு. Is a very best actor. அது மட்டும் இல்லாமல் அவருக்கான அந்த ஃபேன்ஸ் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காக இருக்காங்க, அவர் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவரை மட்டும் இல்லை எல்லா பெரிய ஹீரோஸையும் வந்து பார்த்தீங்கன்னா தாஜா பண்ணி சிவகார்த்திகேயன் அவர்கள் அவருடைய இடத்தை தக்க வைப்பதில் வல்லவர் அப்படின்றத மீண்டும் நிரூபிக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் அமரன் திரைப்படம் கேரளாவில் பெஸ்ட் கிரிட்டிக் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு இருக்குது அதர் லாங்குவேஜுக்கு. அதில் அமரன் படம் வந்து வென்றிருக்கு. ஸோ ராஜ்கமல் நிறுவனத்துடைய அமரன் படம் கிட்டத்தட்ட நிறைய அவார்ட்ஸ்களை அள்ளி குவிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது மாதிரி கல்கி பாகம் 2 அந்த படம் வந்து 3 அவார்டு வந்து வாங்கியிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது இப்போ இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில். So best ஆக்டிங்க்கோ இல்லை வில்லனுக்கோ எதுவுமே வந்து வரல. பட் சினிமோட்டோகிராஃபி, டெக்னிக்கல் பிரில்லியன்ஸ், அப்புறம் வந்து நம்ம ஒரு 2-3 இதுக்கு வந்து கல்கி 2 திரைப்படம் அதை வந்து சக்க போடு போட்டிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So we are very happy for that. Kamal சார்னா யார் அப்படிங்கிறத காமிச்சிட்டாங்க. அடுத்து இந்த அனில் கூட்டங்கள் கும்பலாக வந்து நான் தான் சிங்கம் சிங்கனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூமுட்டைத்தனமாக ஒரு ஸ்பீச் வந்து பேசியிருந்தார் விஜய். அந்த விஜய் அவர்கள் பேசினதுக்கு வந்து யார் தெரியுதா சிங்கம் அப்படின்னாங்க, நீங்கள் அனில் தாண்டான்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜெயம் ரவி இருக்காப்புல இல்லை, அவர் வந்து இப்போ எல்சியூக்குள்ளே வரப்போறாராம் பென்ஸ்ன்ற திரைப்படத்தில். சரியா? அவர் வந்து ஒரு ஃபோட்டோவை கமல் சாருக்கு ப்ரெசென்ட் பண்ணுறார். அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம் அப்படியே நிற்கிது, அதுக்கு மேலே கமல் சார் வந்து வர்ற மாதிரி. உண்மையிலே யாரா சிங்கம் அப்படின்றது இப்பயாச்சும் புரிஞ்சாடா அனில் குஞ்சுங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கலாம். அதாவது யாருனோட நீ மோது, ஆனால் கமல்ஹாசன் கூட மோதாது, நேர்மையின் கொம்பன் அவர். சரியா? அதனால் இதெல்லாம் வந்து பண்ணாது. சிம்பாலிக்காக ஜெயம் ரவி அவர்கள் வந்து ஒரு அடி அடிச்சு போயிட்டார் அப்படிங்கிறது. அடுத்து அவருடைய அந்த ஜெயம் ரவி மோகன் ஸ்டுடியோஸா ஏதோ ரவி மோகன் ஸ்டுடியோஸ் அந்த இதுக்கு வந்து லான்ச்சுக்கு கமல் சார் இன்வைட் பண்ணியிருந்தார். ஸோ அதுவும் வந்து இப்போ ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, அதான் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். கமல் சார் போனாராங்கிறது தெரியல, அதை பற்றி அப்டேட் நான் அப்புறம் சொல்கிறேன். ஓகே, அதுக்கு இன்வைட் பண்ண வந்திருந்தப்ப அவர் பேசினது. அப்புறம் எல்சியூலையும் அவர் வந்து ஒரு கேரக்டர் இருக்கார் அப்படின்றதுனால வாழ்த்துக்கள் ஜெயம் ரவி அவர்களே அப்படிங்கிறது தான். அடுத்து ஒருத்தனுக்கு இவ்வளோ தூரம் சோறை போட்டு கூட்டு வந்ததுக்கு உன்னால் என்ன முடியுமோ அதை பண்ணிட்டேன்னு சொல்லி சத்யராஜ் ஒரு விஷயம் சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வங்க மொழி வந்து கற்றுக்கிட்டதுக்கான காரணம் அப்படிங்கிறது அவர் நடிப்பின் மேல் ஈடுபாடு கொண்டோ இல்லை வந்து வேறு எதுலேயும் இல்லை, ஆனால் அந்த பொண்ணை லவ் பண்ணுறதுக்கு அபர்ணாசன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சத்யராஜ் அவர்கள் வந்து என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவார். ஸோ ஸ்ருதிஹாசன் அவர்களுக்கு மெச்சூரிட்டி இதெல்லாம் தாண்டி அவங்க அப்பாவுக்கும் அவர்களுக்கும் உள்ளான அந்த ஒரு பேசிக்கான ஒரு உறவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளோ தூரம் ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருந்தா அப்படி சொல்லியிருப்பார். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு அப்பாவும் பொண்ணும் வந்து இந்த மாதிரி பேசவே மாட்டாங்க. பட் லவ் அப்படிங்கிறது சாதாரண விஷயம்தான் அப்படின்றத ஈஸியாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதிய வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு வந்து உடனே ட்ரோல் பண்ணிருக்காங்க ஸ்ருதிஹாசனை, பார்த்தியா அப்பா இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க, சோத்தை போட்டார், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சரியா? ஆனால் கமல் சார் அதுக்கு மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க கேட்டுன்னு இல்லை, ஏன்னா அவருக்கு சினிமா தான் முதல் காதல் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து நஸ்லீன் தான் ரெண்டாவது கமல், அடுத்த கமல் சொல்லி பிரியதர்ஷன் போட்டதுக்கு வந்து நம்ம நஸ்லீனே வந்து பதில் அமைச்சிருக்காரு. ஏங்க நான் இப்போ தான் 2 படம் பண்ணுறேன், நீங்கள் வந்து அவரோட கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, பேசாம இருங்க அப்படின்ற மாதிரி ஒரே போடா போட்டு வாய் அடைச்சிட்டார். இந்த பிரேமலு படத்தில் நடித்தார்ல அந்த நஸ்லீன், நான்லாம் கமல்ஹாசன்லாம் கிடையாதுங்க, அவர் வேற ரகம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.